மெய்வெளியின் செய்திகள். ஆதரவு வழங்குவோர் ஆய்ஸ்லாண்ட்ஸ்.
வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் சிவா பரிமேலழகர். முதலில் இலங்கை செய்திகள்.
பொதுத் தேர்தல் யாழ் மாவட்டத்தில் அனைத்து ஏற்பாடுகளும் பூர்த்தி.
யாழ் மாவட்டத்தில் நாடாளுமன்ற தேர்தலுக்கான ஏற்பாடுகள் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளதாக யாழ் மாவட்ட தெரிவத்தாட்சி அலுவலகர் பிரதீபன் தெரிவித்துள்ளார். வாக்குப்பட்டிகள் யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரியில் அமைக்கப்பட்டுள்ள வாக்கெண்ணும் நிலையத்திலிருந்து வாக்களிப்பு நிலையங்களுக்கு கொண்டு செல்லும் பணிகள் ஆரம்பமாகியுள்ளன. வாக்குப்பட்டிகளை ஏற்றியவாறு முதலாவது பேருந்து இன்று காலை எட்டு முப்பது மணிக்கு புறப்பட்டுள்ளது. இதன்போது யாழ்ப்பாணம் தேர்தல் மாவட்ட தெரிவத்தாட்சி அலுவலர் மருதலிங்கம் பிரதீபன், யாழ்ப்பாண மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் லூசன் சூரிய பண்டார ஆகியோர் கண்காணிப்பில் ஈடுபட்டிருந்தனர். இந்த நிலையில் யாழ் மாவட்டத்தில் நான்கு லட்சத்தி தொண்ணூற்றி இரண்டாயிரத்தி இருநூற்றி எண்பது வாக்காளர்கள் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளதாகவும், கிளிநொச்சியில் ஒரு லட்சத்தி தொள்ளாயிரத்தி ஏழு வாக்காளர்கள் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளதாகவும் தெரிவத்தாட்சி அலுவலர் மருதலிங்கம் பிரதீபன் தெரிவித்துள்ளார். அத்தோடு வாக்களிப்பு நாளை காலை வியாழக்கிழமை ஏழு மணி முதல் இருந்து மாலை நான்கு மணி வரை நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. வாக்கெண்ணும் நடவடிக்கைகள் யாழ் மத்திய கல்லூரியில் நாளை மாலை ஆரம்பிக்கப்படும். அமைதியான முறையில் தேர்தலை நடத்துவதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார்.
வாக்குச்சாவடியில் புகைப்படம் காணொளிக்காக தொலைபேசிகளை பயன்படுத்துவதற்கு தடை.
நாளைய தினம் வியாழக்கிழமை நாடாளுமன்ற தேர்தலுக்கு நாடு தயாராகியுள்ள நிலையில் அமைதியான தேர்தலை நடத்த அரசியல் கட்சிகளும் சுயேட்சை குழுக்களும் பொதுமக்களும் ஒத்துழைப்பை வழங்க வேண்டும் என தேர்தல்கள் ஆணைக்குழு வேண்டுகோள் விடுத்துள்ளது. வாக்காளர்கள் நாளைய தினம் சுயமாக சிந்தித்து வாக்களிப்பதற்காகவே தேர்தல் பிரச்சாரங்கள் அனைத்தும் திங்கட்கிழமை நள்ளிரவுடன் முடிவுக்கு வந்துள்ளன. வேட்பாளர்கள் மற்றும் அவர்களின் ஆதரவாளர்கள் இன்றும் நாளையும் நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ தேர்தல் பிரச்சாரங்களில் ஈடுபடுவதை தவிர்த்துக் கொள்ள வேண்டும் எனவும் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் R M A L Ratnayake தெரிவித்துள்ளார். இதனிடையே வாக்குச்சாவடியில் புகைப்படம் எடுத்தல், காணொலி எடுத்தல், தொலைபேசிகளை பயன்படுத்தல், ஆயுதங்களை வைத்திருத்தல் என்பன தடை செய்யப்பட்டுள்ளன. பொது தேர்தலில் இரு வகையான வாக்குச்சீட்டுகள் வழங்கப்பட உள்ளன. பொலனறுவை, மொனராகல, கேகாலை மாவட்டங்களுக்கு ஒரே நிரலிலான வாக்குச்சீட்டுகளும் ஏனைய பத்தொன்பது தேர்தல் மாவட்டங்களுக்கும் இரு நிரல்களை கொண்ட வாக்குச்சீட்டுகளும் வழங்கப்படும்.
வாக்களித்த பின்னர் பொதுமக்கள் அவரவர் வீடுகளில் இருக்குமாறு கூறப்படுகின்றனர். வாக்களித்த பின்னர் வாக்குச்சாவடிகளிலோ அல்லது வீதிகளிலோ கூடியிருக்க வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. வீதிகளில் ஒன்று கூடி தேவையற்ற பிரச்சனைகள் ஏற்படுமானால் அவர்கள் மீது சட்ட ரீதியான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் எனவும் எச்சரிக்கப்பட்டுள்ளனர்.
யாழில் சுயேட்சை குழு ஒன்று தனது விருப்பமின்றி தன்னை வேட்பாளராக பெயர் குறிப்பிட்டுள்ளதாக பெண்ணொருவர் முறைப்பாடு.
நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலில் யாழ் தேர்தல் மாவட்டத்தில் போட்டியிடும் சுயேட்சை குழு ஒன்று தனக்கு தெரியாமல் தன்னுடைய பெயரை வேட்பாளர் பட்டியலில் குறிப்பிட்டுள்ளதாக பெண்ணொருவர் யாழ்ப்பாண தேர்தல் ஆணைக்குழுவின் உதவி தேர்தல் ஆணையாளரிடம் முறைப்பாடு செய்துள்ளார். சுயேட்சை குழு ஒன்று தன்னுடைய அனுமதியின்றி வேட்பாளர் பட்டியலில் தனது பெயரை குறிப்பிட்டுள்ளனர். இதுவரை காலமும் எனக்கு இந்த விடயம் தெரிந்திருக்கவில்லை. திங்கட்கிழமை எனது மாணவி ஒருவர் எனக்கு தொலைபேசி அழைப்பினை எடுத்து நீங்களும் தேர்தலில் போட்டியிடுகிறீர்களா என வினவிய போதே எனது பெயரும் வேட்பாளர் பட்டியலில் வந்திருந்தமை தெரிய வந்தது. அதனை உறுதிப்படுத்திக் கொள்ள யாழ் மாவட்ட தேர்தல் திணைக்கள அலுவலகத்தினுடன் தொடர்பு கொண்டு அது என்னுடைய பெயர்தான் என்பதனையும் எனது அனுமதியின்றி எனது பெயரை வேட்பாளர் பட்டியலில் சுயேட்சை சுயேட்சை குழு தலைவர் உள்ளடக்கியுள்ளார் என்பதனையும் அறிவித்து உறுதிப்படுத்திக் கொண்டேன். இது தொடர்பில் யாழ் மாவட்ட உதவி தேர்தல் ஆணையாளரிடம் எழுத்து மூலமும் முறையிட்டுள்ளேன் என தெரிவித்திருக்கின்றார்.
நாளைய தேர்தலில் தெரிவாகும் நாடாளுமன்ற உறுப்பினர்களை கொண்ட நாடாளுமன்றத்தின் முதலாவது அமர்வு தொடர்பாக வர்த்தகமானி அறிவித்தல்.
பத்தாவது நாடாளுமன்றத்தின் முதலாவது கூட்டத்தொடரில் மக்களின் வாக்குகளால் தெரிவு செய்யப்படும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொள்ளும் முதலாவது அமர்வு நவம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி வியாழக்கிழமை காலை பத்து மணிக்கு இடம்பெறும் என ஜனாதிபதியினால் அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தலின் மூலம் அறிவிக்கப்பட்டுள்ளது. பத்தாவது நாடாளுமன்றத்திற்கான நாடாளுமன்ற உறுப்பினர்களை தெரிவு செய்வதற்கான பொது தேர்தல் நாளை பதினான்காம் தேதி இடம்பெறவுள்ள நிலையில் மூன்று அமைச்சர்களுடனான உலகின் மிகச்சிறிய அமைச்சரவை இறுதியாக நேற்றைய தினம் ஜனாதிபதி அலுவலகத்தில் கூடியது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா தலைமையில் இவ இவ அமைச்சரவை கூடியது. எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் பதவியேற்கும் குழுவுடன் புதிய அமைச்சரவை நியமிக்கப்படவுள்ளது. அதற்கு முன்னர் கூடிய இறுதி அமைச்சரவை கூட்டம் இதுவாகும். நாடாளுமன்ற தேர்தலின் பின்னர் புதிய அமைச்சரவை அமைக்கும் வரையில் மீண்டும் ஒரு அமைச்சரவை கூட்டம் இடம்பெறாது என்பதும் குறிப்பிடத்தக்கது.
அருகம்பே பகுதிக்கு அமெரிக்க பிரஜைகள் செல்வதற்கு விதிக்கப்பட்டிருந்த பயண கட்டுப்பாட்டை நீக்கியது அமெரிக்க தூதரகம்.
அருகம்பே சுற்றுலா பகுதிக்கு அமெரிக்க பிரஜைகள் செல்வதற்கு விதிக்கப்பட்டிருந்த பயண கட்டுப்பாடு இன்று புதன்கிழமை முதல் நீக்கப்பட்டுள்ளதாக இலங்கைக்கான அமெரிக்க தூதரகம் அறிவித்துள்ளது.
கடந்த அக்டோபர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி அருகம்பே சுற்றுலா பிரதேசம் உள்ளிட்ட நாட்டிலுள்ள ஏனைய சுற்றுலா தலங்களை இலக்கு வைத்து தாக்குதல் நடத்துவதற்கான வாய்ப்புகள் இருப்பதால் இலங்கையில் உள்ள அமெரிக்க பிரஜைகள் மறு அறிவித்தல் வரும் வரை அருகம்பே பகுதிக்கு பயணம் செய்வதை தவிர்க்குமாறு இலங்கைக்கான அமெரிக்க தூதரகம் எச்சரிக்கை அறிவிப்பொன்றை வெளியிட்டிருந்தது. அமெரிக்க தூதரகம் அருகம்பேக்கு செல்ல பயணத்தடை விதித்துள்ளதாக பரவலாக செய்திகள் வெளியானதன் பிரகாரம் பயண கட்டுப்பாடு மாத்திரமே விதிக்கப்பட்டதாகவும் பயண தடை எதனையும் அமெரிக்க பிரஜைகளுக்கு விதிக்கவில்லை எனவும் இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் அமெரிக்க தூதரகம் வழங்கியுள்ள பயண ஆலோசனையை மீளப் பெற வேண்டும் என வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹெரத் அமெரிக்க தூதரிடத்திடம் நேற்று செவ்வாய்க்கிழமை கோரிக்கை விடுத்திருந்தார். அதன் பிரகாரம் இன்று குறித்த பயண கட்டுப்பாடுகள் நீக்கப்பட்டுள்ளதாக அமெரிக்க தூதரகம் அறிவித்துள்ளது.
யாழ்ப்பாணத்தில் சுயேட்சை வேட்பாளர் வீட்டினுள் புகுந்து வன்முறை கும்பல் தாக்குதல்.
யாழ்ப்பாணத்தில் சுயேட்சையாக போட்டியிடும் புவனேஸ்வரன் வசந்தராஜின் வீட்டினுள் வன்முறை கும்பல் ஒன்று அத்துமீறி உள்நுழைந்து நடாத்திய தாக்குதலில் அவரின் தந்தை காயமடைந்துள்ளார். குறித்த தாக்குதல் சம்பவம் நேற்றைய தினம் மாலை இடம்பெற்றுள்ளது. கொழும்புத்துறை நுழுக்குளம் பகுதியில் அமைந்துள்ள ஜனநாயக தமிழரசு கூட்டமைப்பு சுயேட்சைக்குழு பதினான்கின் வேட்பாளர் புவனேஸ்வரன் வசந்தராஜின் வீட்டினுள் வன்முறை கும்பல் ஒன்று அத்துமீறி உள்நுழைந்து இதனை அடுத்து வேட்பாளரின் தந்தையாரின் தலையில் இரும்பு கம்பியால் தாக்கிய கும்பலை சேர்ந்தோர் வீட்டின் ஜன்னல் கண்ணாடி மற்றும் மோட்டார் வாகனத்தின் மீதும் தாக்குதல் நடத்தியுள்ளனர். மேலும் அயல் வீட்டின் மீதும் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதோடு குறித்த வீட்டில் வசிக்கும் இளைஞனின் மீதும் வாள்வெட்டு தாக்குதல் நடாத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் சம்பவ இடத்திற்கு விரைந்த விசேட அதிரடிப்படையினர் மற்றும் யாழ்ப்பாண போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. செய்திகளில் இனி இந்திய செய்திகள்.
இலங்கை மீது இந்தியா பொருளாதார தடை விதிக்க வேண்டும், நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தெரிவிப்பு.
இலங்கை மீது இந்தியா பொருளாதார தடை விதிக்க வேண்டும் என இந்திய மாநிலமான தமிழ்நாட்டு நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் வலியுறுத்தியுள்ளார். எல்லை தாண்டும் இந்திய மீனவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா கூறியுள்ளமை தொடர்பிலேயே அவர் இதனை கூறியுள்ளார். இந்திய மீனவர்கள் சட்டவிரோதமாக எல்லை தாண்டி மீன் பிடிக்கின்றனர். அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா கூறியுள்ளார். இலங்கையில் தமிழர்களை சுட்டுக் கொன்றார்கள், வலைகளை கிழித்தெறிந்தார்கள். இதற்கு மேல் என்ன நடவடிக்கை எடுக்கப் போகிறார்கள்? இதற்கு மேல் என்ன நடவடிக்கை உள்ளது? இந்திய பெருங்கடல் என்றால் போதுமா? மீன் பிடிப்பதற்கு உரிமை இல்லையா? இலங்கையை கட்டுக்குள் கொண்டு வருவதற்கு இலங்கை மீது இந்திய அரசு பொருளாதார தடை விதிக்க வேண்டும் எனவும் கச்சதீவையும் மீண்டும் மீட்டெடுக்க வேண்டும் எனவும் நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் தெரிவித்துள்ளார்.
சென்னையில் மேலும் ஒரு வைத்தியர் மீது தாக்குதல்.
சென்னையில் மேலும் ஒரு வைத்தியர் மீது தாக்குதல் நடைபெற்றுள்ளது. கிண்டி அரச மருத்துவமனையில் இன்று காலை வைத்தியர் பாலாஜி என்பவர் கத்தியால் குத்தப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றார். இந்த நிலையில் ஸ்டான்லி அரசு மருத்துவமனையில் வைத்தியர் ஹரிஹரன் மீது அங்கு சிகிச்சைக்கு வந்த நபர் மருத்துவர் மீது தாக்குதல் நடத்திவிட்டு தப்பிச் சென்றுள்ளார். இதனை அடுத்து இந்த சம்பவம் தொடர்பாக ஸ்டான்லி மருத்துவமனை முதல்வர் வண்ணாரப்பேட்டை போலீஸ் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். அந்த புகாரின் அடிப்படையில் காவல்துறையினர் மருத்துவரை தாக்கிய பாரத் என்ற நபரை கைது செய்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். இதனிடையே தமிழக அரசு உடனே மருத்துவர்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் எனவும் அனைத்து முக்கிய அரசு மருத்துவமனைகளிலும் சோதனைகளை கட்டாயப்படுத்த வேண்டும் எனவும் மருத்துவர்கள் தரப்பில் கோரிக்கை வைத்துள்ளனர். செய்திகளில் தொடர்பன உலகச் செய்திகள்.
அமெரிக்க அமைச்சரவை முக்கிய பொறுப்பில் மாஸ்க் மற்றும் விவேக் ராமசாமி, ட்ரம்ப் அதிரடி.
அமெரிக்க அதிபர் தேர்தலில் வெற்றி பெற்ற டொனால்ட் ட்ரம்ப் அடுத்த ஆண்டு ஜனவரி இருபதாம் தேதி மீண்டும் அதிபராக பதவியேற்க உள்ளார். எனவே இந்த இடைப்பட்ட காலத்தில் டொனால்ட் ட்ரம்ப் தனது புதிய நிர்வாகத்திற்கு ஏற்ப நிர்வாகிகளை நியமனம் செய்து வருகின்றார். முன்னதாக தொழிலதிபர் எலான் மாஸ்கிற்கு தேர்தலுக்கு முன்பே தனது அமைச்சரவையில் பங்கு இருக்கும் என ட்ரம்ப் தெரிவித்திருந்தார். அதன்படி டொனால்ட் ட்ரம்ப் வெற்றிக்கு உதவிய டெஸ்லா மற்றும் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தின் தலைமை செயல் அதிகாரியான எலான் மாஸ்க் மற்றும் அமெரிக்க வாழ் இந்திய வம்சாவளியான விவேக் ராமசாமி ஆகியோரை அமெரிக்க நாட்டின் செயல்திறன் துறையின் தலைவர்களாக நியமனம் செய்து அறிவித்துள்ளார். அமெரிக்க நாட்டை பொறுத்தவரையில் அரசின் செயல்திறன் துறை என்பது பொருளாதாரம், நிதி மேலாண்மை பணிகளை மேற்கொண்டு வரும் ஒரு துறையாகும். எலான் மாஸ்க் மற்றும் விவேக் ராமசாமி ஆகியோர் ஏற்கனவே தொழிலதிபர்களாக உள்ளனர். இதனால் பொருளாதாரத்தில் என்ன சிக்கல்கள் வரலாம், அதனை எப்படி எதிர்கொள்வது, மேலும் அமெரிக்காவின் வருங்கால திட்டங்கள், அந்த திட்டங்களை எப்படி கையாள்வது, அதற்கான நிதியை எப்படி நிர்ணயிப்பது என்பது போன்ற முக்கிய பொறுப்புகளை கையாளுவதே இந்த இருவரின் பொறுப்பாக இருக்கும். அடிப்படையில் தொழிலதிபர்களாக உள்ள எலன் மாஸ்க் மற்றும் விவேக் ராமசாமி ஆகியோர் நடைபெற்ற அமெரிக்க அதிபர் தேர்தலில் டொனால்ட் ட்ரம்புக்கு வெற்றி பெறுவதற்கு மிகவும் கடுமையாக உழைத்திருந்தார்கள். குறிப்பாக எலான் மஸ்க் தேர்தலுக்கான பெரிய நிதி உதவியை அளித்து ஒத்துழைப்பு வழங்கியிருந்தார். அதே போல விவேக் ராமசாமியும் டொனால்ட் ட்ரம்பின் பிரச்சாரத்தில் பெரும் பங்கு வகித்திருந்தார். இதன் அடிப்படையில் இந்த இருவருக்கும் டொனால்ட் ட்ரம்ப் முக்கிய பொறுப்புகளை வழங்கியிருப்பதாக தெரிய வந்துள்ளது.
அமெரிக்கா விதித்திருந்த நிபந்தனையை மீறியது இஸ்ரேல், பாலஸ்தீன ஐநா அகதிகள் நல அமைப்பு குற்றச்சாட்டு.
காசாவுக்கான போதிய நிவாரண உதவிகளை வழங்குவதற்காக அமெரிக்கா இஸ்ரேலுக்கு விதித்திருந்த நிபந்தனையை தற்சமயம் இஸ்ரேல் அதை மீறியுள்ளதாக பாலஸ்தீன ஐக்கிய நாடுகள் அகதிகள் நல அமைப்பு தெரிவித்துள்ளது. குறித்த குற்றச்சாட்டானது ஐக்கிய நாடுகள் அகதிகள் நல அமைப்பின் அவசரகால பிரிவு தலைவர் லூயிஸ் வாட்டரிஜினால் நேற்றைய தினம் செவ்வாயன்று முன்வைக்கப்பட்டுள்ளது. காசாவுக்கு தேவையான அளவுக்கு அத்தியாவசிய பொருட்களை அமெரிக்க அனுமதிக்க வேண்டும் என்று அமெரிக்கா நிபந்தனை விதித்துள்ளது. எனினும் போதிய நிவாரணப் பொருட்களை இஸ்ரேல் இராணுவம் காசாவிற்குள் அனுமதிக்கவில்லை. பல மாதங்களில் இல்லாத அளவுக்கு மிகவும் குறைவான நிவாரணப் பொருட்களையே இஸ்ரேலிய இராணுவம் அனுமதிக்கின்றது. இதன் மூலம் அமெரிக்காவின் நிபந்தனையை இஸ்ரேல் மீறியுள்ளது என தெரிவித்துள்ளார். இவ்வாறானதொரு பின்னணியில் காசாவுக்குள் போதிய நிவாரணப் பொருட்கள் இன்னும் முப்பது நாட்களுக்குள் அனுமதிக்காவிட்டால் இஸ்ரேலுக்கு வழங்கப்படும் இராணுவ உதவிகள் குறைக்கப்படும் என்று அமெரிக்கா கடந்த மாதம் பன்னிரெண்டாம் தேதி எச்சரிக்கை விடுத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இனி வருவது கே வி மணி டிரான்ஸ்பரின் நாணய மாற்று விகிதம். இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் மேலதிக செய்திகளை பார்வையிட W W W dot Meiveli dot com என்ற எம் இணையதளத்தை பார்வையிடுங்கள். மேலும் மெய்வெளி ஆப்பையும் பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.